வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சர்வதேச நாணய நிதிய பரிந்துரைகளின் கீழ் இரண்டு யோசனைகள் இன்று நாடாளுமன்றில். நாடாளுமன்ற கலைப்பு தொடர்பில் அரசு தரப்பில் வெளியிட்ட தகவல். சர்வதேச ரீதியாக எழுச்சி பெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கொந்தளிக்கும் இனவாத அமைப்பு. வடக்கு கடற்தொழிலாளர்கள் சார்பில் ஜனாதிபதிக்கு விடுக்கப்பட்ட வேண்டுகோள். ஞானசார தேரருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்க வேண்டும், இந்து சம்மேளனம் கோரிக்கை. மன்னாரில் 160 ஏக்கர் காணி இந்திய நிறுவனத்திற்கு விற்பனை, உள்ளூர் தமிழ் குடும்பங்கள் பாதிப்பு. கோட்டபாய காலத்தில் விமர்சித்தவர்கள் இன்று வரிச்சலுகையை தேர்தல் வாக்குறுதியாக முன்வைக்கின்றனர். எதிர்க்கட்சி மீது குற்றம் சுமத்தும் நிதி ராஜாங்க அமைச்சர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் இரண்டு முக்கிய சட்டமூலங்களை இன்று நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக பதில் நிதியமைச்சர் செகான் சேமசிங்க அறிவுறுத்தியுள்ளார். பொருளாதார மாற்ற யோசனை மற்றும் பொதுநிதி மேலாண்மை யோசனை என்பவையே அவையாகும். பொதுநிதி நிர்வாகத்தை மேம்படுத்தவும் அதன் மூலம் எதிர்கால பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து பாதுகாக்கவும் இந்த யோசனை வடிவமைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான கூட்டு திட்டத்தின் பரிந்துரைகளுக்கு அமைய இந்த யோசனை முன்னெடுக்கப்பட்டு நிறைவேற்றப்படவுள்ளன என்று அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச வர்த்தகம், வர்த்தக ஒப்பந்தங்கள் மற்றும் காலநிலை மாற்றத்தை கணிக்கும் முயற்சிகளுக்கு தேவையான சீர்திருத்தங்களை இந்த சட்ட யோசனை உள்ளடக்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றம் கலைக்கப்படாது என நாடாளுமன்ற உறுப்பினர் சரித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு முதலில் பொதுத் தேர்தல் நடத்தப்படும் என சிலர் வெளியிட்டு வரும் கருத்துக்களில் உண்மையில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேவையென்றால் நாடாளுமன்றை கலைப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதிகாரம் உண்டு. எனினும் ஒன்றிரண்டு வாரங்களில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டாலும் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் பொது தேர்தல் ஆணைக்குழுவினால் நடத்த முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலை நடத்த உரிய கால நிர்ணயங்கள் இல்லை என்ற போதிலும் ஜனாதிபதி தேர்தலை நடத்த கால வரையறை உண்டு என அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டாலும் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் பொது தேர்தலை நடத்துவதாக தேர்தல் ஆணைக்குழு நீதிமன்றில் முன்னிலையில் கூற முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். படை வீரர்களை காட்டிக் கொடுக்க வேண்டாம் என முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டபாய ராஜபக்ச ஆகியோருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய ஒருங்கமைப்பு ஒன்றியம் என்ற தேசிய அமைப்பு இந்த எச்சரிக்கை கடிதம் மூலம் விடுத்துள்ளது. தேசத்தை பாதுகாப்பதற்கு அர்ப்பணிப்புகளை செய்த படை வீரர்கள் தொடர்ந்தும் பாதுகாக்கப்பட வேண்டும் என அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. படை வீரர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் தொடர்பில் மஹிந்த, கோட்டபாய ஆகியோர் மௌனம் காத்து வருவது அதிர்ச்சியையும் ஏமாற்றத்தையும் அளிப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளது.
போரின் பின்னர் படை வீரர்களை பாதுகாப்பதற்கான திட்டங்கள் வகுக்கப்படவில்லை என தெரிவித்துள்ளது. அரசியல் இருப்பிற்காக தேசியவாத சக்திகள் வழங்கிய ஆணைய உதாசீனம் செய்யக்கூடாது என தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த, கோட்டபாய மற்றும் மொட்டுக்கட்சி ஆகிய தரப்புகளை படைவீரர்களை காட்டிக் கொடுக்கக்கூடாது என தெரிவித்துள்ளது. முள்ளிவாய்க்காலில் தமிழீழ விடுதலை புலிகளின் உயிர் நீத்தவர்களுக்கு நினைவேந்தல் நடத்தப்பட்டமை அதிர்ச்சி அளிப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிகழ்வில் சர்வதேச அரசு சார்பற்ற நிறுவனங்களின் பிரதானிகள் பங்கேற்கவும் இந்த விடயத்தில் கோட்டபாய, மஹிந்த உள்ளிட்ட தரப்புகள் ஏன் எதிர்ப்பை வெளியிடவில்லை என்பது அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளது. படைவீரர்களை பாதுகாத்தல், தேசிய சொத்துக்களை பாதுகாத்தல் போன்ற பணிகளை முன்னெடுக்க தவறினால் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜனாதிபதி எதிர்வரும் நாட்களிலே யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளதாக செய்திகள் அறிகின்றோம். எனவே ஜனாதிபதி வடக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் 50,000 குடும்பங்கள் சார்ந்த 2 லட்சம் மக்கள் சார்பில் வேண்டுகோள் ஒன்றை விடுக்கின்றோம் என அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்க இணைப்பாளர் அன்னராசா தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தினை அவர் நேற்று யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடத்தப்பட்ட ஊடக சந்திப்பில் கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், குறிப்பாக தற்போதைய ஜனாதிபதி பிரதமராக இருந்தபோது 2016ஆம் ஆண்டு இலங்கை இந்திய கடத்தொழிலாளர் பேச்சுவார்த்தை தொடர்பாக இந்திய தலைநகர் புதுடெல்லியில் ஓர் இணக்கப்பாடு எட்டப்பட்டது. அதன் அடிப்படையில் கடத்தொழிலாளர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்பதை வடக்கு கடத்தொழிலாளர் சமூகம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. இந்த வருடத்தின் முற்பகுதியில் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு வந்தபோது கூட மாவட்ட செயலகத்திலே கடத்தொழிலாளர்கள் அவருடன் கலந்துரையாடி தீர்வு வரலாம் என்று ஆவலோடு எதிர்பார்த்திருந்தனர் என குறிப்பிட்டுள்ளார். சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள வணக்கத்துக்குரிய கலகொட அத்தே ஞானசார தேரர் ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்க வேண்டும் என இலங்கை இந்து சம்மேளனம் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு அனுப்பி வைக்கப்படவுள்ள கடிதம் ஒன்றின் மூலம் இந்த கோரிக்கை விடுக்கப்படவுள்ளது. ஞானசார தேரரை பலர் தவறாக புரிந்து கொண்டுள்ளனர் எனவும் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஞானசார தேரரின் ஜனநாயக குரலை முடக்கும் நோக்கத்துடன் அரசாங்கத்தின் சில ஜனநாயக அமைப்புகளால் அறியப்பட்ட மற்றும் அறியப்படாத கூறுகளால் அவர் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளார். மேலும் ஞானசார தேரர் முன்னெடுத்துள்ள சேவைகளையும் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் பட்டியலிட்டுள்ளார். அந்தந்த மத நம்பிக்கைகளை பின்பற்றுபவர்கள் மத்தியில் சமாதானத்தை நிலைநாட்டவும் நாட்டின் பொருளாதார, சமூக மற்றும் ஆன்மீக தளங்களை அளிக்கக்கூடிய முரண்பாடுகள் இல்லாதொழிக்கவும் ஞானசார தேரரை பாடுபட்டுள்ளதாக அந்த கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஞானசார தேரருக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட 2 குற்றச்சாட்டுகள் தொடர்பில் கொழும்பு மேல் நீதிமன்றம் அவருக்கு 4 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் 1 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்திருந்தது. 2016ஆம் ஆண்டு கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கூரகல பள்ளிவாசல் தொடர்பில் ஞானசார தேரர் தெரிவித்த கருத்து தேசிய மற்றும் மத நல்லிணக்கத்துக்கும் பங்கம் விளைவித்ததாக தெரிவித்து இந்த வழக்கு தொடரப்பட்டிருந்தது. மன்னார் நடுக்குடா பகுதியில் உள்ள தமிழர்களின் குடியிருப்பு காணி உட்பட 160 ஏக்கர் நிலம் மணல் அகழ்விற்காக இந்திய நிறுவனம் ஒன்றுக்கு விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி குறித்த நிலப்பரப்பை சுற்றிலும் கான்கிரீட் தூண்கள் மற்றும் முட்கம்பி வேலி அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் மணல் அகழ்விற்காக இந்த பகுதியில் உள்ள மரங்கள் வெட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக சுமார் 10 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. உத்தியோகபூர்வமாக இல்லாத போதிலும் பலாலி சர்வதேச விமான நிலையம் பல்வேறு வேலை திட்டங்கள், படகு சேவை ஆகியவற்றை ஆரம்பிக்கப்பட்டதன் மூலம் இந்திய வடக்கு கிழக்கில் தமது கால் தடத்தை படிப்படியாக பதிவு செய்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச காலத்தில் வழங்கப்பட்ட வரிச்சலுகைகளை கடுமையாக விமர்சித்த எதிர்க்கட்சி தற்போது வரிச்சலுகையை தேர்தல் வாக்குறுதியாக மாற்றியுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் தமது ஆட்சியில் வருமானம் ஈட்டும் போது வரி வீதம் மற்றும் பெறுமதி சேர் வரி வீதம் குறைக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தி கூறியது வெறும் வாழ்த்து கோஷம் மாத்திரமே என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எந்தவொரு தரப்பினரும் பகுத்தறிவற்ற முறைகள் மூலம் வரி வீதங்கள் குறைக்க முயற்சித்தால் அது நாட்டை பின்னோக்கி நகர்த்துவதுடன் வரிசை யுகத்தை நோக்கி இட்டுச் செல்லும் என ராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் குறைக்கப்பட்ட வரி வீதங்களினால் இழந்த வருமானத்தை ஈட்டுவதற்கு பண அச்சடிப்பு மேற்கொள்ளப்பட வேண்டுமெனவும் புதிய மத்திய வங்கி சட்டத்தில் இதற்கான குறைந்தபட்ச ஏற்பாடுகள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் மத்திய வங்கியின் சுதந்திரத்திற்கு சவால் விடுவதையே எதிர்க்கட்சி விரும்புவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.